WWEல ரெசில் பண்ணுறதுக்கு ஒரு ரெஸ்லருக்கு மிக முக்கியமான தேவை என்னன்னு கேட்டிங்கன்னா கான்ட்ராக்ட். அந்த கான்ட்ராக்ட் இப்போ பல பேரோட ரெஸ்லிங்கில் இந்த வருஷம் 2024 முடிய போகுது. இதில் ஒரு சில பேர் இன்னும் கான்ட்ராக்ட் முடிய போகிற டேட் நெருங்கிக்கிட்டு இருக்க சூழ்நிலையும் கான்ட்ராக்ட் சைன் பண்ணாமல் வச்சிருக்காங்க. இந்த வருஷத்தில் முடிய போகிற முக்கியமான ரெஸ்லர் லிஸ்ட்டில் யார் யார் இருக்கான்றதை தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வேட் பேரட். இவர் வந்து NXTல 2022 கமெண்ட்ரி செக்ஷனுக்கு கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருந்தார். இப்போ மெயின் ரோஸ்டருக்கும் கமெண்ட்ரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட வேட் பேரட்டோட கான்ட்ராக்ட் இந்த 2024 முடிய போது. கூடிய சீக்கிரத்தில் அவரோட கான்ட்ராக்ட் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் யாருன்னு கேட்டிங்கன்னா ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்டோட கான்ட்ராக்ட் கூடிய சீக்கிரத்தில் முடிய போகுது. அது இந்த வருஷம் மிட்ல முடிய போகுது. 2024 மிட்ல ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்டோட ரெண்டு பேரோட கான்ட்ராக்ட் முடிய போகுது. அதுக்கப்புறம் கமெண்ட்ரி செக்ஷனில் இருக்க பேட் மெக்கஃபே கான்ட்ராக்டும் முடிய போகுது. அதுவும் இந்த வருஷத்தில் முடிய போகுது. அதுக்கப்புறம் ரிக்கோஷீட்டோட கான்ட்ராக்ட் கூடிய சீக்கிரத்தில் முடிய போகுது. இந்த ரெசில்மேனியா முடிஞ்சோடனே ரிக்கோஷீட்டோட கான்ட்ராக்டும் முடிய போகுது. richoceet கிட்டத்தட்ட WWEல 2019லேருந்து ஒரு 5 வருஷம் கான்ட்ராக்ட் போடுறதால அந்த 5 வருஷம் கான்ட்ராக்ட் இப்போ முடிவுக்கு வருது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா நியூ டேவோட ஒட்டுமொத்த கான்ட்ராக்ட், அதாவது பிக்கி, சேவியர் வுட்ஸ், கோஃபி கிங்ஸ்டன் இவங்களோட எல்லாரோடைய கான்ட்ராக்டும் ஒட்டுமொத்தமாக முடிய போகுது. எப்போன்னு கேட்டிங்கன்னா 2019 அவங்க போட்ட கான்ட்ராக்ட் 5 வருஷம் கான்ட்ராக்ட். அந்த 5 வருஷம் கான்ட்ராக்ட் இப்போ முடிய போகுது. இந்த வருஷம் லாஸ்ட்ல எண்டில் அந்த கான்ட்ராக்ட் முடிய போகுது. டிசம்பர் மாதத்தோட நியூ டேவோட கான்ட்ராக்ட் ஒட்டுமொத்த கான்ட்ராக்ட் முடிய போகுது. அதுக்கப்புறம் இந்த 2024 கெவின் ஓன்ஸோட கான்ட்ராக்டும் முடிய போது. Kevin owns contract முடிய போது இருந்தாலும் இன்னும் Kevin owns கான்ட்ராக்டை பற்றி எந்த வித அப்டேட்டும் பண்ணாமே வச்சிருக்காரு. அதே போல செமி ஜெயினோட கான்ட்ராக்ட் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் முடிய போகுது. அதுவும் இந்த 2024 முடிய போகுது. கெவின் ஓன்ஸுக்கு செமி ஜெயினும் ஒரே மாதிரியே தான் கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருந்தாங்க. அவங்க கான்ட்ராக்ட் கூடிய சீக்கிரத்தில் முடிய போகுது. அதுக்கப்புறம் யாரோட கான்ட்ராக்ட் முடிய போகுதுன்னு கேட்டிங்கன்னா AJ ஸ்டைல்ஸோட கான்ட்ராக்ட் முடிய போது. கிட்டத்தட்ட aj style ரொம்ப நாள் WWEல கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருந்தார். அவரோட கான்ட்ராக்ட் இந்த வருஷம் முடிய போது. அவரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணுற பற்றி எந்தவித அப்டேட்டும் தெரிவிக்கல. அதுக்கப்புறம் இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது யாருன்னு கேட்டிங்கன்னா drew McIntyre. Drew மெக்கண்டோட கான்ட்ராக்ட் இந்த ரெசில்மேனியா முடிஞ்சோடனே முடிய போது. அவரோட கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறதை பற்றி WWE கேட்டிருக்காங்க. ஆனால் வந்து அவர் இன்னும் அந்த கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறதுக்கு விருப்பம் தெரிவிக்கல. இன்னைய வரைக்கும் அவர் இன்னும் கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறதை பற்றி எந்தவித அப்டேட்டும் தெரிவிக்கவே இல்லை. கூடிய சீக்கிரம் drew McIntyre contract முடிய போகுது. அதே போல் seth Rollins ஓட contract இந்த ரெசில்மேனியா முடிஞ்சு, அதாவது ஜூன் மாசத்துல seth Rollins ஓட contract முடிய போது. அவரும் கான்ட்ராக்டை அப்டேட் பண்ணுறதை பற்றி எந்தவித தகவலும் தெரிவிக்கல. அவரும் கான்ட்ராக்டை நீட்டிக்க போறான்றதை பொறுத்து தான் பார்க்கணும். இந்த வருஷம் இவங்க மட்டும் இல்லாமல் இன்னும் பல பேரோட கான்ட்ராக்ட் முடியிற நிலைமையில தான் இருக்கு. ஆனால் WWE தரப்புலேருந்து கான்ட்ராக்ட் அப்டேட் பண்ண வந்தாலும் இவங்க வந்து யாரும் விருப்பம் தெரிவிக்காத மாதிரி தான் இருக்கிறாங்க. இதில் நீங்கள் யாரோட கான்ட்ராக்டுக்காக ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்றதை கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா WWE இப்போ கான்ட்ராக்ட் போடலாம், மல்டி இயர் கான்ட்ராக்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான wrestling அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க. Thanks for வாட்சிங்.